இது வந்து ஆறாவது எடிஷன் எஃப்எம்ஜி மெட்கான் அதோடது கோயம்புத்தூர் இரண்டாவது வாட்டி பண்ணுறோம் நாங்கள் எங்கள் சங்கம் ஆரம்பித்து வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு வேர் ஸ்டெப்பிங் இன் டு த செகண்ட் டிகேட் ஆஃப் அவர் ஆர்கனைசேஷன் இந்த எஃப்எம்ஜி மெட்கான் வந்து இங்கே ஃபாரினில் படிச்சுட்டு வந்த கிராஜுவேட்ஸுக்காக அவங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து பண்ணுற இந்த கான்ஃபரன்ஸ் இது அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு நாள் எங்களது எஃப்எம்ஜி மெட்கான் அப்படின்னா வெளிநாட்டில் வந்து நாங்கள் மருத்துவம் படித்து இந்தியாவில் வந்து நாங்கள் பதிவு செய்துட்டு அரசு பதிவு பெற்ற மருத்துவராக இருக்கக்கூடிய நாங்கள்லாம் சேர்ந்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம் இது கோவையில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறை நம்ம நடத்துகிறோம் முந்நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பல டிஸ்ட்ரிக்டிலேருந்து இங்கே வந்து இன்றைக்கி கலந்துருக்குறாங்க அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய நாலேஜை பகிர்ந்துக்கிறாங்க இது முழுக்க முழுக்க ஒரு சயின்டிஃபிக் செஷன்ஸ் நம்ம சிஎம்இன்னு சொல்கிறோம் நம்ம தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலுடைய அந்த சிஎம்இ கிரெடிட் பாயிண்ட்ஸுக்காக நம்ம வந்து இது இந்த மாதிரி க கான்ஃபரன்ஸுகளை நடத்தி இந்த சிஎம்இ பாயிண்ட்ஸ் மூலியமாக நம்ம வந்து நம்மளுடைய மேம்பட்டு நம்மளுடைய மருத்துவ சேவையை நம்ம தொடர்ந்து செய்யலாம் அதுக்கு வந்து டிஎன்எம்சி கேட்டுக்கிற நாம்ஸ் பிரகாரம் நம்ம இந்த கான்ஃபரன்ஸை நடத்துகிறோம் இது மிக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கான்ஃபரன்ஸ் மருத்துவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உற்சாகமாக இருக்கும் இதில் கலந்துக்கிட்டு டிஎன்எம்சி பாயிண்ட்ஸும் வாங்கி தரோம் எங்களுடைய ஆர்கனைசிங் டீம் வந்து ரொம்ப பெருமைப்படுது இந்த கான்ஃபரன்ஸை நடத்துறக்கு நன்றி எங்களுடைய இந்த சங்கத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் தமிழ்நாடு அரசோட சேர்ந்து சுகாதாரத்துறையோடு சேர்ந்து இந்த குவாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு பெறாத மருத்துவர்களை தவறாக மருத்துவம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களை தடுக்கிறதுக்காக நாங்கள் மெயினாக கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கோம் இதுதான் எங்களுடைய கோல் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சங்கத்திலிருந்து மக்களுக்கு எந்தெந்த வகையில் நம்ம சேவை செய்ய முடியுமோ அந்த சேவையை தொடர்ந்து நம்ம செய்கிறதா இருக்கோம் இந்த ஃபாரன் மெடிக்கல் கிராஜுவேட் அசோசியேஷன் வந்து தொடர்ந்து இந்திய மருத்துவ சங்கத்தோடு சேர்ந்து நிறைய சேவைகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய தான் இருக்கோம் இதெல்லாம் தான் எங்களுடைய நோக்கங்கள்